இயலாது.
மக்கள் நாங்க தான் முடிவு பண்ணணும்.
மக்கள் எல்லாம் முடிவு பண்ண இயலாது. இது எங்களுடைய சொந்த ஃபங்க்ஷன். இது ஆமா, கவர்மெண்ட் நடத்தக்கூடிய ஃபங்க்ஷன்.
சொந்த ஃபங்க்ஷனா?
நீ ஓட்டு போட்ட இல்ல, உன் வேலை முடிஞ்சு போச்சு, அதோட நிப்பாட்டு. அதுக்கப்புறம் மத்தது ஓட்டு போடையில வா.
சார்,
மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugam-த்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலியை நீங்கள் தொடர்ந்து காண வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள் அன்பு உறவுகளே. அதே வேளையில் உங்களுடைய mel arasampattu shanmugam YouTube சேனலின் வளர்ச்சிக்காக தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை செய்யுமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். வாருங்கள் அன்பு உறவுகளை, காணொலிக்குள் செல்லுவோம். 2 நாட்களுக்கு முன்பு கருணாநிதி அவர்களுக்கு 100 ரூபாய் தாய் வெளியிட்டாங்க சென்னையில. அதற்கு சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் உத்தரப்பிரதேசத்தோட முதலமைச்சர், இப்போதைய மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்கின்ற திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக வந்து கலந்து கொண்டார். அதே போல தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதாவின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டார். அப்படின்னா இதெல்லாம் இவங்களே போய் கலந்துக்கல, திமுகவினுடைய அழைப்பின் பேர்ல இவர்களெல்லாம் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறாங்க. 2 நாட்களாக திமுகவினரால் பதில் சொல்ல முடியாத அளவுக்கு திமுகவை அனைத்து சமூக ஆர்வலர்களும் அப்படியே குடைந்து எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். திமுக காரங்களால பதில் சொல்ல முடியல. இந்த செந்தில்வேலுன்னு ஒரு சொம்பு இருக்கிறானே, சொம்பு இல்ல அண்டா, இந்த செந்தில்வேல் அண்டா மத்திய அரசு அவ்வளவு கேவலமா அவ்வளவு கொச்சையா அப்படி கழுவி ஊத்துவான். ஆனா இப்ப மட்டையா மடங்கி அண்டாவுக்குள்ள உட்காந்துட்டு இருக்காங்க. மட்டையா உண்மையாதாங்க சொல்றேன் நானு, மட்டையா மடங்கி அண்டாவுக்குள்ள உட்காந்துட்டு இருக்காங்க பேசாம. அதே போல இந்த பெரியார் பேத்தி சுந்தரவள்ளி, சுந்தரவள்ளி வாயில மத்திய அரசு, பிஜேபி, RSS, சங்க பரிவாரு, பாமக இதை தவிர வேற எதையுமே சுந்தரவள்ளி எப்பொழுதும் பேசுறது இல்லை. ஆனா இந்த சுந்தரவள்ளி அட்ரஸே காணுங்க. இந்த சுந்தரவள்ளி அட்ரஸே காணோம். சுந்தரவள்ளியை நாடு கடத்திட்டாங்களா அல்லது நாட்டை சுந்தரவள்ளி கடத்திட்டாங்களான்னு தெரியல. ஆனா சுந்தரவள்ளி காணல. சுந்தரவள்ளி மட்டும் தானா அப்படின்னா இல்ல. சுபவீ எங்க போனாரு, கி வீரமணி எங்க போனாரு, இந்த பெரியாரு பேத்திங்க பெரியாரு பேரனுங்க எல்லாம் எங்க போனாங்க? ராஜ்நாத் சிங் அவர்கள் கருணாநிதியை மேடையில் அப்படியே போற்றி புகழறார். மு க ஸ்டாலின் வந்துட்டு அப்படியே ரசித்து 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 சிரிக்கிறார் உள்ள. தமிழ்நாட்டில் ஏற்கனவே திமுகவிற்கும் பிஜேபிக்கும் கள்ள உறவு இருக்கிறது அப்படின்னு பல பேர் பேசிட்டு தான் இருந்தாங்க. ஆனா அந்த கள்ள உறவு எப்படி இருக்குது அப்படின்னு இப்ப மேடையில வெளியே வருது. இத்தனை நாளா உள்ள என்ன இருக்கிறது, ஏன் இவங்க இப்படி பதுங்கி பதுங்கி பேசுறாங்க மத்திய அரசை கண்டு அப்படின்னு நினைத்து கொண்டு இருந்தவர் எல்லாருக்குமே உள்ள இருந்த பூனை வெளியே வந்த உடனே எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இப்ப திமுகவுக்கும் பிஜேபிக்கும் இருக்கிற அந்த கள்ள உறவுல சந்தி சிரிக்குது தமிழ்நாடு. இப்ப ஒரே ஒரு திமுகவுடைய சொம்பு இதை பத்தி எவனா பேசுறானான்னு பாருங்க. ஊடகத்துல உட்கார்ந்துக்கிட்டு பத்திரிகையாளர்கள் அப்படின்ற போர்வையில திமுகவுக்காக சொம்படிப்பாங்களே இந்த ஜால்ராவங்க, வாய் கூட பேச மாட்டேது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்ன மாதிரி திமுக உண்மையிலேயே கள்ள கூட்டணி தான் வைத்துக் கொண்டிருக்கிறது பிஜேபியோட. பிஜேபி வந்துட்டு யாருமே உறவாடக்கூடாத ஒரு இயக்கம் அப்படின்னா இல்ல. ஏன்னா இந்தியாவையே தொடர்ந்து 15 ஆண்டுகளாக ஆண்டு கொண்டிருக்கிறது பிஜேபி தான். அதே வேளையில இந்தியாவில் குறைந்தது 18 மாநிலங்கள்ல பிஜேபி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இயக்கத்தை எந்த அளவிற்கு கேவலப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் கேவலப்படுத்தி பேசுற இயக்கம் இந்த திமுக, திமுகவுடைய அடிமைகள் தான். அப்படி இருக்கின்ற அந்த இயக்கத்தை சார்ந்தவரை ஒரு மத்திய அமைச்சரை கொண்டு வந்து நீங்க 100 ரூபாய் நாணயத்தை வெளியிட்டு ராஜ்நாத் சிங் அவர்களை புகழச் செய்து நீங்க உட்கார்ந்துகிட்டு புலகாங்கிதம் கொள்றீங்க. நிறைய பேர் வந்துட்டு இறந்து போன ஒரு தலைவரை பத்தி எப்படியெல்லாம் தப்பா பேசக்கூடாது, அதெல்லாம் தவறு, இறந்து போன தலைவரை வந்துட்டு எப்படி நீங்க பேசலாம், அவர் இருக்கும்போது பேச வேண்டியது தானே, இந்த மாதிரியான கேள்விகள்லாம் வர்றது உண்டு. இருக்கும் போதும் பேசலாம், இல்லாத போதும் பேசலாங்க. அவர் இல்லை அப்படின்றதுனால அவர் செஞ்ச தவறெல்லாம் இல்லைன்னு ஆயிடுமா? அவர் இல்லை அப்படிங்கிறதுனால அவர் செஞ்ச அநீதிகள் எல்லாம் மறைச்சிடலாமா? கருணாநிதி செய்த சாதனைகளை திமுக பட்டியலிட்டு கொண்டிருக்கிறது. கருணாநிதி நாட்டு மக்களுக்கு செய்த சோதனைகளை நம்ம பட்டியலிடுறோம். இவ்வளவுதான் உண்மை. கருணாநிதி மக்களுக்கு இதையெல்லாம் செய்தார் அப்படின்னு செய்யாத சாதனைகள் எல்லாம் செய்ததாக புகழ்கிறது திமுக. ஆனா கருணாநிதி உண்மையாகவே மக்களுக்கு செய்த அநீதிகள் என்னென்னு ஒரு பட்டியலிட்டு திமுக சொல்லுமா வெளியே? திமுக இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள்ல நடந்த சம்பவத்தை தான் இந்த காமாட்சி நாயுடு கிட்ட அந்த நெறியாளர் கேட்கிறாரு. அது காமாட்சி நாயுடு என்ன பதில் சொல்றோம் அப்படின்றத மட்டும் ஒரு நிமிஷம் பாருங்க.
இயலாது.
மக்கள் நாங்க தான் முடிவு பண்ணணும்.
மக்கள் எல்லாம் முடிவு பண்ண இயலாது. இது எங்களுடைய சொந்த ஃபங்க்ஷன் இது.
சொந்த ஃபங்க்ஷனா?
ஆமா, கவர்மெண்ட் நடத்தக்கூடிய ஃபங்க்ஷன். நீ ஓட்டு போட்டு இல்ல, உன் வேலை முடிஞ்சு போச்சு, அதோட நிப்பாட்டு, அதுக்கப்புறம் மத்தது ஓட்டு போடையில வா.
சார்.
பார்த்தீர்களா அவன் என்ன சொல்றானே? மக்களெல்லாம் கேள்வி கேட்கவே கூடாதுங்க. மக்களுடைய வேலை, ஓட்டு போட்டீங்களா அன்னைக்கோட உங்க வேலை முடிஞ்சுது, நீங்க போய் உங்க வேலையை பாருங்க. இப்ப என்ன செய்யணும்னு எங்களுக்கு தெரியும், நாங்க என்ன செய்யணுமோ அதை நாங்க செஞ்சுட்டு போயிட்டே இருப்போம். நீங்கெல்லாம் இப்ப கேட்கக்கூடாது. திரும்ப நாளைக்கு எப்போ ஓட்டு போடுற டைம் வருதோ அப்போ வாங்க, கொடுக்குற காசு வாங்கி ஓட்டு போட்டு போங்கன்னு சொல்றான் இந்த காமாட்சி நாயுடு. காமாட்சி நாயுடு சொல்லி தவறில்லை. ஏன்னா காமாட்சி நாயுடு இப்படித்தான் பேசுவான். ஏன்னா இவன் அதுக்காக பேசுறவன். இவங்கிட்டலாம் லட்சியமோ கொள்கைகளோ கோட்பாடுகளோ ஏன்னா இருக்குமா? அப்படி இருக்கிறவனா இருந்தா இவன் இப்படி பேசுவானா? காமாட்சி நாயுடு ஏற்கனவே ஒரு லூசு பையன். இந்த யூடியூபர்ஸ் எல்லாம் போயிட்டு அவனை கூட்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு என்ன தெரியும்னா அதனால கூட்டு உட்கார்ந்து வச்சுட்டு கேள்வி கேட்கறீங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. இந்த நெறியாளர்கள்லாம் போயிட்டு இந்த ஆளை கூட்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு என்ன தெரியும் அந்த ஆளுக்குன்னு சொல்லிட்டு அந்த ஆளை நீங்க போய் கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க.
அந்த ஆளு ஜாதி வெறி பிடிச்சி பேசிட்டு இருக்கான்னு எல்லாருக்குமே தெரியும். கொடியங்குளத்துல நடந்த அந்த கொலைக்கு நாங்க தான் காரணம்னு பகிரங்கமா மேடையில சொல்றான் அந்த ஆளு. ஆமா, நாங்க தான் கொன்னோம், நாங்க தான் 4 பேரை வெட்டி கொன்னோம், என்ன இப்ப அதுக்குன்னு கேட்கறான் காமாட்சி நாயுடு. அந்த மாதிரி ஒரு ஜாதி வெறி பிடிச்ச ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது வன்மத்தோட பேசுகின்ற அந்த ஆளை கொண்டு வந்து நீங்க சேனல்ல உட்கார வச்சுக்கிட்டு பேட்டி காட்டுறதெல்லாம் வந்துட்டு இது வந்துட்டு சமூகத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து. இவனை மாதிரி ஆட்கள்லாம் வந்து சமூகத்திற்கு உண்மையிலேயே பேர் ஆபத்து. ஏன்னா வாயில எதனா நல்ல வார்த்தை வருதான்னு நீங்க என்ன யோசிச்சு பாருங்க. தமிழ்நாட்டில் உள்ள மிக பெரும்பான்மை சமூகத்து மக்களுக்கு 45 ஆண்டுகளாக உயிர் நாடியாக குரல் எழுப்பி கொண்டிருப்பவர் மருத்துவர் ஐயா. அந்த மனிதரையே வந்துட்டு எதை பேசுறோம்னு தெரியாத தரக்குறைவா பேசுறவன் இந்த எச்சக்கலை காமாட்சி நாயுடு. இவனுக்கெல்லாம் அரசியல்ல என்ன தெரியும்னு சொல்லிட்டு இவனை கொண்டு வந்து உட்கார வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமை குரலாக அவர் நிற்கிறார். எந்த இடத்திலையும் யாரையும் ஒரு வார்த்தை தவறாக ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பேசுறது இல்லை. ஆனா யாரெல்லாம் இந்த சமூகத்திற்கு எதிராக இருக்கிறார்களோ அவர்களுடைய உண்மை முகங்களை ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தொடர்ந்து கிழிக்கிறார் இந்த ஊடகங்கள்ல. தப்பே இல்லை, உண்மையே மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்க வேண்டியது ஒவ்வொரு ஜனநாயகவாதியின் கடமை. அதை ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் சரியாக செய்து வருகிறார். இவர் வந்துட்டு உண்மையிலேயே ஜனநாயக களத்தில் ஜொலிக்க வேண்டிய ஒரு நபர். ஆனால் இந்த கோமாளி காமாட்சி நாயுடு சாதி வெறி பிடிச்ச கிறுக்கவன். ஏன்னா நாட்டில் பேசுவதற்கு ஆயிரம் ஆயிரம் விஷயங்கள் இருக்கிறது. தமிழ் மாநிலத்திலேயே எத்தனை அநீதிகள் நடந்து கொண்டிருக்கிறது. எவனா ஒரே ஒரு திமுக காரன் பேசுறான் அதை பத்தியே? கிருஷ்ணகிரியில நடந்த அந்த கொடுமை எவ்வளவு பெரிய அநியாயம், எவ்வளவு பெரிய அநீதி அது. ஒரு தனியார் பள்ளியில என்சிசி கேம்ப் நடக்குதுன்னா அந்த கேம்ப் நடத்துறதுக்கு அரசாங்கத்திடமிருந்து அனுமதி பெறணும். ஆனா அரசாங்கத்தினுடைய அனுமதியே பெறாம அந்த தனியார் பள்ளி வந்துட்டு ஒரு என்சிசி கேம்பு, என்சிசிக்கும் இவர்களுக்கும் எந்த சம்பந்தமே இல்லை, அவரை கொண்டு போய் அந்த ஸ்கேம் பண்றாங்க. அந்த என்சிசி கேம்ப்ல வந்துட்டு 19 பெண் குழந்தைகளை சேர்த்து அந்த 19 பெண் குழந்தைகள்ல 13 பெண் குழந்தைகளை சூறையாடி இருக்கிறான் ஒரு புறம்போக்கு எச்சக்கல நாய். தமிழ்நாட்டில் எத்தனை பெண்ணியவாதிகள், தமிழ்நாட்டில் எத்தனை புரட்சி போராளிகள், தமிழ்நாட்டில் எத்தனை பெண் உரிமை காவலர்கள் இருக்கானுங்க? இப்ப எங்க போனானுங்க? திமுக ஆட்சி நடக்குது, எவனும் வெளியே வர மாட்டீங்களா? போட்ட ஒப்பந்தத்திற்கு மாசமானா சம்பளம் வந்துடுது கைக்கு, அதனால எவனும் பேச மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் எல்லாம் கூவல் திலகங்கள். இப்பொழுது கூவ மாட்டீங்க, நேரம் வரும்போது மட்டும்தான் கூவுவீங்க. வெக்கம் இல்லையாடா உங்களுக்கெல்லாம்? திமுகவிற்கு எதிராக எதிராக ஒரு சம்பவம் நடக்கட்டும் பாரு, அத்தனை வாடகை வாயங்களும் வந்து நின்னுவான். இன்றைக்கு திமுகவினுடைய பேருக்கு எந்த களங்கமும் வந்துடக்கூடாதுன்னு எவனும் வாய் திறந்து பேச மாட்டேங்கிறான். நீங்கெல்லாம் ஜனநாயகவாதிகளா? நீங்கெல்லாம் ஜனநாயகவாதிகளா? உங்களுக்கெல்லாம் ஜனநாயகத்தின் களத்தில் போராடுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது சொல்லுங்க?
வேங்கை வயல்ல நடந்த அந்த கொடுமைக்கு வாய் திறக்கல. இந்த மாதிரி கிருஷ்ணகிரியில இவ்வளவு பெரிய அநீதி நடக்குது, அதுக்கு வாய் திறக்கல. கொல்கத்தாவில் ஒரு மருத்துவ மாணவிக்கு நடந்திருக்கின்ற அந்த கொடுமை வந்துட்டு உலக நாடுகள் வரைக்கும் பரவி கிடக்கிறது. அந்த அளவிற்கு உலக நாடுகளையே திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு அந்த அநீதி நடந்திருக்கிறது கொல்கத்தாவில். ஆனா தமிழ்நாட்டில் இருந்து எவனும் ஒருத்தன் கூட பேச மாட்டேன்றீங்க. தமிழ்நாட்டில் பெண் உரிமைக்கு நாங்கள் தான் பாதுகாவலர்கள்னு பேசுற இந்த திராவிட பச்சுவந்திகள் ஏன் பேசல? வெஸ்ட் பெங்காலில் மம்தா பானர்ஜி ஆட்சி செய்கிற ஒரே காரணத்தினால கொல்கத்தாவில் நடந்த அந்த சம்பவத்தை பற்றி தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த திராவிடத்தின் பேரன்களும் பேத்திகளும் ஒருத்தன் கூட வாய் திறக்கல. இதுவாடா உங்க ஜனநாயகம்? இதுவா உங்க ஜனநாயகம்? ஐயோ பாவம் அப்படிங்கிற அந்த இரக்க மனம் கூட நம்மாலா எதிரியாளான்னு பார்த்து தான் வருமா? வெக்கங்கட்ட கேடுகட்ட ஈனப்பயக்கூட்டம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகள். உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, உங்களுடைய mel arasampattu shanmugam YouTube channel 1,14,000 சப்ஸ்கிரைபர்களை தாண்டி வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் நீங்கள்தான். இந்த வெற்றியை நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி எடுத்துச் செல்லுவதற்கு போதிய பொருளாதார வசதிகள் இல்லாததால தொடர்ந்து நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய சேனலின் வளர்ச்சியில் நீங்களும் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்றால் தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். உதவிகள் செய்ய விரும்புவோர் போன்பே அல்லது வங்கி கணக்குக்கு தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதே வேளையில் நீங்கள் செய்கின்ற இந்த உதவி சமரசமின்றி தமிழகத்தில் இருக்கின்ற இந்த தீய சக்திகளை எதிர்த்து போராடுவதற்கும் கம்பீரமாக நாம் குரல் எழுப்புவதற்கும் அடுத்த தலைமுறைகளை நெறிபட இங்கே சீர்படுத்துவதற்கும் கண்டிப்பாக உதவும் என்று உங்களிடம் நான் உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.